நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மாறனுக்காக வந்து வீரா வந்து நம்ம ராமச்சந்திரனே எதிர்த்துட்டாங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து ராமச்சந்திரன் வந்து கண்மணி, அதுக்கடுத்து ராஜேஷோட அத்தை அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வராங்கல்ல, அதுக்கு வந்து நம்ம வள்ளி வந்து சொல்கிறாங்க, ஆனால் என்னென்ன இவங்கள போய் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன வள்ளி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் கண்மணியவே அங்கே போய் சந்திச்சதுக்கு நான் வந்து திட்டிக்கிட்டு இருந்தேன், நீ என்னடா வீட்டுக்கே கூப்பிட்டு வந்திருக்கே, இதெல்லாம் நல்லா வானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு வள்ளி, உனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, நம்மளால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதனால் அவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது செய்யணும், இதுதான் எனக்கு கரெக்டுன்னு தோணுச்சு, அதனால் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நம்மளால் பாதிக்கப்பட்டாங்க அது என்னமோ உண்மை தானே, அதுக்காக நீ என்ன செஞ்சுருக்கணும், ஏதாவது காசோ பணமோ கொடுத்துருக்கணும், இல்லைனா ஒரு வீடு கூட நீ வெளியில் கட்டி கொடுத்துருக்கணும், அதனால் ஒன்றுமே கிடையாது, ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுக்கிறது நல்லா இல்லைண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அதனால் என்ன செய்யுது அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் கேட்குறாங்க. அண்ணே பாம்பை எங்கே வச்சாலும் அது வந்து கொத்த தானே செய்யும், அதை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே விட்டுருக்கேனே, நம்மளை சும்மா வானே விடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் வள்ளி என்ன பேசிக்கிட்டு இருக்க, வாய் இருந்தால் என்னனாலும் பேசலாமா, சும்மா அவங்களுக்கு முன்னாடி பாம்பு கீம்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, அது அப்படிலாம் பேசக்கூடாது, ஒழுங்கா போ, அவங்க இங்கே தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து வந்து அந்த இடத்துல இருந்து ராமச்சந்திரன் போயிடுறாங்க. நம்ம கண்மணி வந்து ராஜேஷோட அம்மாவை மேலே கூப்பிட்டு போகிறாங்க. மேலே கூப்பிட்டு போகும்போது அவங்க ரெண்டு பேர் பிளான் சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வில்லித்தன லுக்கோடையே மேலே போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து ராமச்சந்திரனை கூப்பிட்டு, சார் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எனக்கு என்னமோ வள்ளி அவங்க சொல்கிறது வந்து கரெக்டுன்னு படுது, அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறது நல்லதில்லை, அவங்க இங்கே இங்கே இருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ராமச்சந்திரன் கிட்ட வந்து வீரா சொல்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, இல்லைம்மா நம்ம எது பண்ணாலும் நல்ல மனசோட பண்ணுறோம், நம்ம மனசுக்கு நல்லது தான்மா நடக்கும், பார்த்துக்குருவோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அவங்க வந்து போயிடுறாங்க. ராமச்சந்திரன், அம்மா என்னம்மா இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, அந்த அந்த பொம்பளை வேறு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வச்சிருக்காமா, இதெல்லாம் நல்லாவே இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி சாரி வீரா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. ஏன்டி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அத்தை முன்ன மாதிரி கிடையாது, அத்தைலாம் இப்போ ரொம்ப டெரர் ஆகிட்டாங்க, அன்றைக்கே வந்து கல்யாணத்துலேயே வந்து கத்தி எடுத்துகிட்டு வந்து நம்ம மாறனை வந்து குத்த வந்துட்டாங்க, அன்றைக்கி எப்படியோ காப்பாற்றிட்டாங்க இவங்க, நான் யார்கிட்டையுமே இந்த கல்யாணம் நின்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் மாறனும் வந்து யார்கிட்டையுமே சொல்லலை, இவங்கெல்லாம் நல்லவங்க கிடையாதுமா, எந்த நேரத்தில் வேணால் இந்த குடும்பத்துக்கு ஆபத்து வரும், என்ன நடக்க போகுதுன்னே தெரியலம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதானடி கண்மணி வேறு ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியல, நல்லது பண்ணுறாளா கெட்டது பண்ணுறாங்க அவளுக்கே தெரியல போலயே அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா புலம்புற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து கண்மணியோட அம்மா வந்து கிளம்புறாங்க. மாறன்கிட்ட சொல்லிட்டு, தம்பி கொஞ்சம் பார்த்துருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆ சரி அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வீரா வந்து, மாறா கொஞ்சம் பார்த்துரு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டோடனே, பார்த்தேல உன்னை கல்யாணத்துலேயே கத்தி எடுத்துகிட்டு வந்தவங்க இப்போ சும்மா விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவே பாவம் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கு, அதை போய் பிடிச்சிக்கிட்டு சரி விடு பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி பார்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து அங்கே ஜவுளி கடையில் வச்சு காட்டுறாங்க. ஜவுளி கடையில் வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து கணக்கு வழக்கெல்லாம் செக் பண்ணுறாரு. செக் பண்ணி பார்த்துட்டு, என்ன சூரத்துலேருந்து வந்த அந்த மூணு மாதம் சரக்கு இன்னும் வரவே இல்லை, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே அங்கே வேலை பார்க்குறவர் வந்து சொல்கிறாரு, சார் நான் வந்து மாறன் தம்பிக்கிட்ட சொன்னேன், அவர் தான் எடுத்துகிட்டு வரல, அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏன் அவன் எடுத்துகிட்டு வரலன்னா என்கிட்ட சொல்ல மாட்டீங்களோ, நான் வந்து கேட்டால் தான் செய்வீங்களோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அங்கிட்டு வந்து மாறன் என்ட்ரி ஆகிற மாதிரி காட்டுறாங்க. அவனை கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. தம்பி உங்களை அப்பா கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து பக்கத்தில் வராரு. ஏன்டா அங்கே மூணு மாதம் மூணு மாதத்துக்குரிய சரக்கு அங்கே பெண்டிங்கில் கிடக்கு, அதை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வராமல் என்னடா பண்ண, கொடுத்த காசு என்ன செலவு பண்ணிட்டியா, பண்டிகை காலம் வேறு, சரக்கு எதனா உனக்கு தெரியுமாடா தெரியாதாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கார் நம்ம மாறன். டக்குன்னு கையை வைக்க போகிறார். ராமச்சந்திரன் கன்னத்தில் அறைய போகிறாரு. அந்த நேரத்தில் வந்து வீரா வந்து மாசம் என்ட்ரி கொடுத்து கையை பிடிச்சிடுறாங்க. சார் ஃபஸ்ட்டு என்ன ஏதுன்னு கேட்டு அடிங்க சார், நீங்களும் அடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவன் ஒன்றுமே சொல்லலையே, என்னம்மா போச்சு என்னம்மா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் போன வட்டம் வந்து அவங்க சூரத்துலேருந்து வந்த லோடில் வந்து நாற்பது பெர்சன்டேஜுக்கு மேலே கழிவு தான் இருந்துச்சு, அது நமக்கு வந்து ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு, பதினேழு லட்சத்துக்கு மேலே லாஸ் ஆயிடுச்சு, அதனால தான் அந்த வட்டம் சரக்கு எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அதை அவன் சொல்ல வேண்டியதானே, வாயை திறந்து சொல்ல மாட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராமச்சந்திரன் வந்து போயிடுறாங்க. விறுவிறுன்னு கோவப்பட்டுட்டு வீரா வந்து அந்த இடத்துல வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் வந்து எதுக்கு இப்போ கோவப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன பிரச்சனை உனக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அவங்க ஒன்றுமே கண்டுக்கவே இல்லை. சரி நீ வாட்டில் இரு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கிளம்புறாங்க. உடனே மாறனை பிடிச்சிட்டு இங்கே பாரு, உன் மேலே உள்ள தப்பை என்ன, தப்பு எது சரி எது நீ சொன்னால் தான் புரியும், வாயை மூடிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல. இங்கே வா நான் சொல்கிறேன், அவர்கிட்ட நான் இப்போ ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோமே, அவர் எதிர்த்து பேசியான்னு அடிப்பார், நான் அமைதியாக இருந்தால் ஒரு அடியோட முடிஞ்சிடும், எதிர்த்து பேசிக்கிட்டேன்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு மூணு அடி அடிப்பார், எனக்கு இங்கே இவ்வளோ இவ்வளோ தான் மரியாதை, அதெல்லாம் நீ கண்டுக்காத சரியா, எனக்காக பரிதாபப்பட்டால் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துலேருந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம இவர் இருக்காரா ராகவன் வந்து லவ் சாங் போட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து கண்மணி வராங்க. ஓ சாங் போட்டு நல்லா ஜாலியாக இருக்க, இன்னும் எத்தனை நாள் தான் ஜாலியாக இருக்குன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிராஸ் பண்ணி பார்க்காங்க. கிராஸ் பண்ணி போகிறாங்க. டக்குன்னு ராகவன் வந்து கண்மணியோட கையை பிடிச்சி இழுத்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுக்க போகிறாங்க. ஏங்க இதெல்லாம் வேண்டாங்க, அவங்க அத்தை ஏதாவது பார்த்துட்டா என்னங்க பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கண்மணி சொல்கிறாங்க. யார் பார்த்தா என்ன, என்னம்மா இது வம்பா போச்சு, கல்யாணம் முடிஞ்ச பொண்ணை வந்து நான் வந்து தொடக்கூடாதா, ஹஸ்பண்ட் கூட தொடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க இன்னும் நமக்கு சாந்தி முகூர்த்தம் கூட நடக்கலை, அதுக்குள்ளே இதெல்லாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன கல்யாணத்துக்கு தான் அவ்வளோ சா சடங்கு சம்பிரதாயம் பண்ணீங்க, இதுக்குமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாங்க நல்ல நாள் பார்த்து அதெல்லாம் செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கண்மணி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி என் கையை கட்டி போட்டிங்களே அப்படிங்கிற மாதிரிட்டு அவர் ஃபீல் பண்ணிவிட்டு திருப்பி சாங் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி வந்து சொல்கிறாங்க, உன்கிட்ட க்ளோஸாக இருக்கிறதுக்காக என்னென்னலாம் நடிக்க வேண்டியிருக்கு, இரு உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து கோவத்தோடு அந்த இடத்துல போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து வழக்கம் போல் வந்து நம்ம மாறன் வந்து அவங்க ரூம்லேயே உட்காந்து சரக்கு அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அம்மா சாரிம்மா, என்னை மன்னிச்சிருங்க, உங்களோட ஃபோட்டோக்கு முன்னாடி உட்காந்து சரக்கு அடிச்சு சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னோட நிலமை அப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி சரக்கு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரக்கு அடிக்கும்போது வந்து இன்றைக்கி வந்து மாறனுக்காக வந்து வீரா பேசுனாங்க ராமச்சந்திரன் எதிர்த்து, அது ஞாபகம் வருது. வீரா நீ வந்து சூப்பர், உன்னை மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க நம்ம வீராக்கு. கால் பண்ணிட்டு ஹலோ ஹலோன்னு சொல்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா ஹலோன்னு வந்து நம்ம வீரா சொல்கிறாங்க. பார்த்தோன்னே ஐயோ யாருக்கு கால் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு போதையில் பார்க்காங்க. சரி கரெக்டான நம்பர் தான், ஹலோ நான் தான் மாறன் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சொல்லு அதெல்லாம் தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஃபோனில் அப்படியே சிரிக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.